ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கு பனங்காய் பணியாரம் சுட போகிறேன். அதுக்கு பாருங்க, பெனாட்டி எடுத்து இப்படி புளி நனைய வச்ச மாதிரி நனைய வச்சு விட்டுருக்குறேன். ஒரு 7, 8, 10 மணித்தியாலம் இது நல்ல வடிவாக நனைஞ்சிட்டுது. பாருங்க, கை வச்சு கரைக்க தேவையில்லை. நல்ல வடிவாக புளியில் ஊறின மாதிரி தண்ணியில் நல்ல வடிவாக ஊறி நார்மலான பனங்களி பதத்துக்கு வந்துட்டுது. இனி வந்து நான் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சு விட்டேன். நான் ஒரு 4 மணித்தேலம் ஊறின பிறகு நேற்றைக்கு. அதனால் இது இனி அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறேன். வழக்கமாயும் பனங்களி காய்ச்சி தான் பனாட்டு செய்கிறது பனங்காய் பணியாரம். பாருங்கோ, பனங்களி அடுப்பில் வச்சு காய்ச்சி கொண்டு நிற்கிறேன். கொஞ்சம் தண்ணி விடலாம். இந்த மா குழைக்கிற மாவும் போடைக்குள்ளே தண்ணி விட்டு தான் குழைக்கணும். அப்போ தான் இதை நாங்கள் தண்ணி ஆக்கினா பிரச்சனை இல்லை. நல்ல பெனாட்டு எங்களோட பனங்காயில் பனம்பழத்தில் எப்படி சுவை இருக்குதோ அதே டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு மாறுபாடும் இருக்காது. நல்ல கயர்ப்பு தன்மையாக எல்லாம் இருக்கும். ஒரு இந்த சூடு காணும். இப்போ பாருங்க, பனங்காய் பணியாரம் சுடுறதுக்கு தேவையான பொருட்கள்: அவிச்ச கோதுமை மா, இது வந்து ஆட்டமா பச்சைமா அவிக்காதது இந்த டிஷ்ஷால் எடுக்கிறேன். அதே அளவுக்கு தான் பச்சை மாவும் சமனாக தான் எடுக்கிறேன். அவிக்காத பச்சைமா. தேவையான அளவு சீனி, இனிப்புக்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட வேணும். மற்றது பாருங்கோ, முக்கியமான பொருள் பனங்காய் களி, பனங்களி. இதை வந்து இந்த மாவுக்கு வந்து வடிவாக விடுவோம். விட்டுட்டு இனி குழப்ப எங்களுக்கு தேவையான அளவு சீனி போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து அந்த பனம் களியில் வந்து பனம்பழ களியில் வந்து கயர்ப்பு தன்மை இருக்குது. சீனியை அந்த கயர்ப்பு தன்மையும் சேர்ந்து சாப்பிட்டா தான் இன்னும் உடலுக்கு நல்லது. சீனியை குறைச்சும் போடலாம், இனிப்பை கூட்டி போடவும் விரும்பினா போடலாம்.
இனி நல்லா வடிவாக பொரிஞ்சிட்டுது. அப்போ நல்லா சிவந்து வந்திருக்கு பாருங்க. பனங்காய் பணியாரம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்து சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நல்ல இனிப்புகள் எல்லாம் நல்லா கணக்காக போடணும். ஆக கூட போட்டாலும் அதில் இருக்கிற அந்த கைப்புத்தன்மை தெரியாமல் இருக்கும். இப்போ அந்த டேஸ்ட் தெரியாது.
இப்போ பாருங்க, சட்டி முட்டை பனங்காய் பணியாரம் சுட்டு எடுத்துட்டேன். நல்லா பனம்பழ வாசத்தோட சால்வான ஒரு கயர்ப்பு தன்மை இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாக நீங்களும் ஒருக்கா இப்படி செஞ்சு பாருங்கோ. பனாட்டில் பனங்காய் பணியாரம் நல்லா சுவையாக இருக்கும். ஒருக்கா செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். போத்தல்களில் வாரத்தை விட இப்படி பெனாட்டாக வாரத்தை நாங்கள் நனைய வச்சு மாவோட சேர்த்து குழச்சி செய்து பனங்காய் பணியாரம் செய்ய நல்ல ஒரு எங்களோட ஊரில் சாப்பிட்ட டேஸ்ட்டே வருது. நன்றி.